இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம அடுத்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீன ராசி அன்பர்களுக்கான 17/2/2025 23/2/2025 வரைக்கும் இந்த ஒரு வாரம் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி கூடங்களுக்கு போவீங்க. இந்த வாரம் ரொம்ப எடை தூக்கிறத தவிர்த்துருங்க. நரம்பு மண்டல பாதிப்பு ஏற்படுது. அதிகப்படியாக உங்கள் ஆரோக்கிய ரீதியாக இந்த நேரம் சிறப்பானதாக இருப்பதை பார்க்க முடிஞ்சாலும் நரம்பை பார்த்துக்கணும். பொருளாதாரம் பார்த்திங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான தசாபுத்தி நடக்கிறனால உங்களுக்கு பொருளாதாரம் கூடவே கிடைக்கிது. இந்த வாரம் நீங்கள் பணத்தை சேமிக்க அல்லது பாதுகாக்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் பல திட்டங்களுக்கு உங்கள் பெற்றோர்களின் நம்பிக்கை சரியான வழிப்போக்கா நேரமாக இருக்கும். நீங்கள் தொடக்கத்திலிருந்தே உங்கள் ஒவ்வொரு திட்டத்தின் அடிப்படையில் உங்கள் பெற்றோர்களுக்கு அனைத்தும் கூற மற்றும் அவர்களின் கருத்துக்களை அறிய அவசியம், ரொம்ப அவசியம். இந்த வாரத்தில் வணிகர்கள் சில நல்ல செய்திகளை கொடுப்பாங்க. யாருடைய செவிப்புலனையும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பதை பார்க்கலாம். இந்த செய்தியை கேட்பதன் மூலமே உங்களுக்கு இப்போ நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க உங்களுக்கு இனிப்புக்களை வழங்குவாங்க. நீங்கள் இனிப்புடன் சம்பளத்தில் சில கூடுதல் பணத்தையும் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் மீதான மரியாதை மேலும் அதிகரிக்கும். இந்த வாரம் உங்கள் கையில் அதிக பணப்புழக்கம் இருக்கனால உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியும். பல மாணவர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் எந்த ஒரு பெரிய வெற்றிகளையும் பெற முடியும். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்கணும். அதே போல் ஒவ்வொரு வேலையும் பொறுமையுடன் சரியாக உறுதி செஞ்சுக்கிறங்க. சமூக ஊடகங்களில் நண்பர்களுடன் அரட்டை அடிக்கிறது அல்லது வீண் பேச்சு பேசுகிறதுக்கு பதிலாக அதை பயன்படுத்த பாருங்கள். பரிகாரம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 17ஆம் தேதி சாதகமாக அமைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும்.
ஆற்றலும் உறுதியும் நிறைஞ்சிருக்கு. உங்கள் புத்திசாலித்தனத்தினால வெற்றி பார்ப்பீங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். 18ஆம் தேதி ஆற்றலும் உறுதியும் நிறைஞ்சிருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தினால வெற்றி பாதையை நோக்கி போவீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். 19ஆம் தேதி சாதகமான பலன்கள் தருவதை பார்ப்பீங்க. சமநிலையோடு இருந்தால் சரியான முடிவெடுத்து வெற்றி பார்க்கலாம். உங்கள்கிட்ட அமைதியும் திருப்தியும் இருக்கும். 20ஆம் தேதி வளர்ச்சியோடு இருப்பீங்க. தன்னம்பிக்கை மூலம் உங்கள் லக்கில் வெற்றி பெறுவீங்க. சிரமமான முடிவுகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். 21ஆம் தேதி உங்கள் மன உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி போவீங்க. சிறந்த முன்னேற்றம் பார்த்து மகிழ்வீங்க. 22ஆம் தேதி உங்கள் உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு.
நடப்பவை எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்கும். மனதுக்குள்ளார ஏராளமான எண்ணங்கள் சிறகடித்து பறப்பீங்க. ஆனால் நிலைத்தன்மை எந்த நிலையிலும் இழந்து விடாத மகர ராசி அன்பர்கள் இந்த வாரம் நன்மை தரக்கூடிய புதிய தொடர்புகளை பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சொந்த பந்தங்கள் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில்துறையில் இருந்தீங்கன்னா வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைக்கணும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகளால் ஆதாயம் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினராக இருந்தீங்கன்னா வேளாண் நிறுவனங்களில் லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய கட்டுமான திட்டங்களையும் தொடங்குவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் பாடங்களில் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்தணும். மன உளைச்சல், தலைவலி, உடல் அசதி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு பூஜை அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி வருவது அல்லது இந்த வாரம் 4 பேருக்கு அன்னதானம் செய்கிறது பல நன்மைகளை தரும்.
கும்பராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க உடல் நலத்தை பார்த்துக்கணும். காலையிலும் மாலையிலும் உடற்பயிற்சி செய்யணும். 30 நிமிடங்கள் நடக்கணும். முடிஞ்சவரை தூசி நிறைந்த இடங்களுக்கு போகிறத தவிர்த்துருங்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் லாபத்தின் ஒரு பெரிய பகுதி சேமிப்பதில் வெற்றி அடைவீங்க. அதனால் அதிகப்படியான செல்வம் ஏதாவது ரியல் எஸ்டேட்டில் திட்டம் அல்லது சொத்து முதலீடு செஞ்சு உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறலாம். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இது போன்ற பல சூழ்நிலைகள் எழும். உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு இயல்புடையவங்க அப்படின்றத உணர்வீங்க. இது போன்ற போதிலும் நீங்கள் அவங்கள்ட்ட எதையும் பேசையில் சிறப்பு கவனம் செலுத்தணும். இல்லைன்னா நீங்கள் விரும்பாட்டினாலும் அவங்கள காயப்படுத்திடுவீங்க. இந்த வாரம் முழுவதும் பொறுமையோட எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும், புரிந்து கொள்ளணும். ஏன்னா நீங்கள் ஈகோவில் இருப்பதாக எல்லாரும் நினச்சிக்கிருவாங்க. நீங்கள் மற்றவங்களின் வார்த்தைகளுக்கும் அறிவுரைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க.
அதனால் நேரடியாக தாக்கம் உங்கள் தொழில் குறுக்கீடு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் ராசியின் பல ஜாதகக்காரவங்க கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கிறாம அதை மீண்டும் செய்வாங்க. இதனால் அவர்கள் கல்வித்துறையில் ரொம்ப மோசமான முடிவுகளை சந்திக்க போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் தோல்வியுற்ற போதிலும் நீங்கள் நிறைய கற்றுக்குருவீங்க அப்படின்றத நினைவில் கொள்ளணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணான்னு தினமும் 21 முறை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். வார தொடக்கத்திலேயே உங்களுக்கு உற்சாகம் குறையக்கூடிய நாள். எதிர்பார்ப்புடன் உங்கள் செயல்களை ஆற்றினால் வெற்றி. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் உறுதியுடனும் இருந்தாலும் முடிவுகளில் கவனமாக இருக்கணும். வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கு விவேகமாக நடந்துக்கிறணும். 18ஆம் தேதி சிறந்த ஆற்றலுடன் உறுதியுடனும் இருப்பீங்க. உங்கள் முடிவுகளில் கவனமாக இருக்கணும். வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கு விவேகமாக நடந்துக்கணும். 19ஆம் தேதி சில ஏமாற்றங்கள் இருக்கும். எந்த விஷயத்தையும் யதார்த்தமாக கையாளணும். சவாலான சூழ்நிலையில் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் தைரியமாக கையாளணும். 20ஆம் தேதி அபாரமான நாள். உங்கள் இனிமையான வார்த்தை உங்கள் நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சி அடைய செய்யும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 21ஆம் தேதி ஸ்திரமான இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்கள் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். 22ஆம் தேதி சிறப்பான சூழ்நிலைகள் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள்னே சொல்லலாம்.
கும்பம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா தங்களுக்கென்று ஒரு வரையறை வகுத்துக்கிட்டு அதில் மற்றவர்கள் வியக்கும் வகையில் சாகசமாக செயல்புரியும் கும்பராசியினர் இந்த வாரம் எதிர்காலத்திற்கு தேவையான பல திட்டங்களை செயல்படுத்துவீங்க. குடும்ப பொருளாதாரம் உயர்ந்து இல்லத்தரசிகள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. தொழில்துறையினராக இருந்தால் வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் நடை போடுவீங்க. உத்தியோகம் பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் சந்தித்த சிக்கல்கள் விலகி ஆதாயத்தை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் தொழில் விருத்தி அடைவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினராக இருந்தால் இனிப்பு தயாரிப்பு, ஓட்டல் துறை நிறுவன பங்குகளால் லாபம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் கல்வி மற்றும் தொழில்நுட்ப விஷயங்களை கற்பதில் ஆலோசனை பெறுவீங்க. காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு இருமலும் வந்து மருத்துவ சிகிச்சை செய்வீங்க. அதிக நேரம் கண் விழிப்பதை நைட்டு தவிர்த்துருங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்கிறது, அவர்களுக்கு வயதுக்குரிய எண்ணிக்கையில் தீபம் அல்லது மெழுகுவர்த்தி ஏற்றுறது, இதெல்லாம் நன்மை ஏற்படுத்தி தரும்.
மீனராசி அன்பர்கள் யாருக்குனாச்சும் பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இணை நோய்கள் இருந்துச்சுன்னா, நீரிழிவு, டயபெட்டிஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிறப்பாக கவனிச்சுக்கிறங்க. மேலும் உங்கள் நேரத்திற்கு ஏற்ப மருந்துகளை எடுத்துக்கணும். உங்கள் கொழுப்பில் ஜாஸ்தி நல்ல கொழுப்பாக கெட்ட கொழுப்பான்றதை கண்டறிங்க.
கட்டுப்படுத்துங்க. இதை செஞ்சீங்கனாலே உடல்நலம் தொடர்பான பல நன்மையான பழக்கங்கள் உங்களுக்கு வந்துடும். மற்றவங்கள நம்புறது பரவாயில்ல, ஆனால் கண்மூடித்தனமாக நம்ப வேணாம். சில நேரங்களில் ஒரு மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை நிரூபிக்கும். நிதி விஷயங்களில் இது போன்ற ஏதாவது இந்த வாரம் உங்களுக்கு நிகழும். இந்த நேரத்தில் உங்கள் ஆடம்பர உணர்வும் உச்சத்தில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் இந்த விருப்பத்தை உங்கள் கூட்டாளிகிட்ட முன்வைக்கணும். இருந்தாலும் உங்கள் புனிதமான உறவு கரையப்பட்டுள்ள இந்த நேரத்தில் எதையும் செய்ய வேணாம். அடக்கமாக இருப்பதன் மூலம் எதையும் செய்யணும். உங்களுக்கு அதான் நல்லது. இந்த வாரம் உங்கள் எதிரிகள் மற்றும் விரோதிகள் ஒவ்வொரு அசைவையும் தோற்கடித்து அவங்களுக்கு நேருக்கு நேர் பதிலளிப்பாங்க. இதனால் உங்கள் போட்டியாளர்கள் தவறான செயல்களின் பயன்களை பெறுவாங்க. அதுக்கப்புறம் முந்தைய கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்களை பெறுவீங்க. உங்கள் எதிரிகளுடன் வருத்தப்படுவதற்கு பதிலாக உங்கள் இலக்குகளை நோக்கி மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யணும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் பல நேர்மறையான மாற்றம் இருக்கும். முக்கியமாக வெளிநாட்டுக்கு போகிற கல்வி பயில நினச்சவங்க மாணவர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள் தான். இருந்தாலும் சஞ்சலமான மனநிலை இருக்கும். விட்டு கொடுத்து எடுங்க முடிவுகளை. 18ஆம் தேதி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வரும். சஞ்சலமான மனநிலை தான் இருக்குது. தகுந்த முடிவுகளை எடுக்க முடியாது. 19ஆம் தேதி உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. வெற்றி பெறுவதற்கு அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை தேவை. 20ஆம் தேதி கவலையுடன் இருப்பீங்க. இது உங்கள் மகிழ்ச்சியை குறைக்கும். உங்கள் வளர்ச்சியில் தாமதங்கள் இருக்கும். விரைந்து முடிவெடுப்பதை தவிர்த்துருங்க. 21ஆம் தேதி உங்கள் எதிர்பார்ப்பின்படி எதுவுமே இல்லை. எதிர்மறையான பலன்கள் ஏமாற்றத்தை தரும். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி 2 தடவை யோசிக்கணும். எதிர்மறை எண்ணங்களையும் பாதுகாப்பின்மையும் உணர்வீங்க. 22ஆம் தேதி சற்று கடினமான நாள். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன் தரும். ஆன்மீக யாத்திரை, புனித யாத்திரை கண்டிப்பாக உங்கள் மனநிலையில் ஆறுதலை கொண்டு வந்து சேர்க்கும்.
இந்த வாரத்தில் மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான சூழ்நிலை உணர்வீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலாக முடிவு எடுக்கும் தன்மை கொண்ட மீனம் ராசியினர் இந்த வாரம் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபாடு நிம்மதி பெறுவீங்க. குடும்ப வருமானம் உயர்ந்து இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தொழில்துறையில் இருந்தால் வியாபாரிகள் திட்டமிட்ட லாபம் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருந்தால் பொறுமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவன பங்குகளில் ஆதாயம் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு
திட்டங்களில் முதலீடு செய்வீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் தொழில்நுட்ப பயிற்சிகளை, அரசு போட்டித் தேர்வுகளை எழுத ஆலோசனை பெறுவோராக இருந்தால் உங்களுக்கு வயிற்று உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை வந்து விலகும். நீங்கள் முதியவராக இருக்கும் பட்சத்தில் தவறாமல் மாத்திரை எடுத்துக்கொண்டு அது ஒரு முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அனாதை ஆசிரமங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க. சிவலிங்கத்துக்கு பால் மற்றும் தேன் கலந்த அபிஷேகம் செய்யுங்க. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இதுவரை இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் 17/02/2025லேருந்து 23/2/2025 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.